ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் என்ன செய்ய போகிறோன்னு பார்க்கலாங்க. அது பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லாம் பாருங்கள் தொடர்ந்து. இன்றைக்கி நான் அதிரசம் செய்ய போகிறேங்க. அதிரசத்துக்கு தேவையான பச்சரிசியை 1 மணி நேரம் ஊற வச்சு நான் வந்து பாருங்கள் நல்லா ஆற வச்சு துணியில் உணர்த்தி ஆற வச்சு இப்படி கையில் ஒட்டாத அளவுக்கு நல்லா உணர்த்தி எடுத்துருக்குறேங்க. பாருங்கள் நல்லா இப்படி நசுக்கணும்னாலே மாவாயிருங்க. இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சுக்கிறேங்க. நான் ஒரு 300 கிராம் அளவுக்கு 300-350 கிராம் அளவுக்கு அரிசி எடுத்து வச்சுக்கிறேங்க. இதை வந்து நான் அரைச்சிட்டு எப்படி அதிரசம் செய்கிறதுன்னு காட்டுறேங்க. அதை அரைச்சிட்டு வரேங்க நான். பாருங்கள், மாவை அரைச்சோம்னா சலிக்க வேண்டியது இல்லைங்க. கரெக்டான பதத்தில் 1 மணி நேரம் அரிசி ஊற வச்சு நம்ம வந்து உணர்த்தி எடுத்தோம்னா பாருங்கள் தரு தருன்னு கொஞ்சம் லைட்டாக குருணையாக இருக்கிற மாதிரி, ரொம்ப குருணையாகவும் இருக்காதுங்க, ரொம்ப மெலிசான குருணையாக இந்த மாதிரி கொஞ்சம் தரு தருன்னு நம்ம புட்டு மாவு செய்கிறத விட கொஞ்சம் நைஸாக இருக்குங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நைஸாக வேண்டாங்க. இல்லை கொஞ்சம் உங்களுக்கு மிக்சி அரைக்காமல் ரொம்ப பெருசிய குருணையை நிறைய இருக்குது அப்படின்னா சளிச்சு கூட எடுத்துக்கோங்க நீங்கள். பாருங்கள், மாவை அரைச்சி எடுத்து வந்தாச்சுங்க. இதுக்கு தேவையான பாகு எப்படி காய்ச்சலான்னு பார்க்கலாங்க. பாருங்கள், நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்துக்கிறேங்க. நீங்கள் நாட்டு சக்கரை இல்லைன்னா வெல்லம், அச்சு வெல்லம், மண்டை வெல்லம் எது இருந்தாலும் நீங்கள் சேர்த்திக்கோங்க. இது வந்து கல் மண்ணெல்லாம் இல்லாததுங்க. கல் மண் இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு கொஞ்சம் கரைச்சிட்டு வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் திருப்பி பாகு பதம் காய்ச்சிக்கலாங்க. நான் இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கிறேங்க. இது வந்து நம்ம மாவும் சர்க்கரையும் அளவு பார்க்க வேண்டியது இல்லைங்க. நம்ம மாவை கலந்து வைக்கிறப்ப வந்து அதோட மாவு பதத்தோட பக்குவம் பார்த்தா போதுங்க. பாகு பக்குவம் மாவில் பாகை கலந்த முன்னாடி மாவோட பக்குவம் பார்த்தா போதுங்க. இதை கொதிக்க வச்சு பாகா காய்ச்சி எடுத்து வரேங்க. பாருங்க, நம்மளுக்கு பாகு இப்போ கொதிச்சு வருதுங்க. இப்போ தான் கொஞ்சம் நுரக்கட்டி கொதிச்சு வருதுங்க. நம்மளுக்கு அந்த பாகு பதம் வந்ததும் நம்ம எடுத்து அதை ஊற்றி கலந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. பாருங்கள், இப்போ தான் கொஞ்சம் பிசுக்கு பதம் வந்திருக்குதுங்க. இன்னும் ஒரு நிமிஷம் நம்மளுக்கு இது கொதிக்கட்டுங்க. பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு நம்மளுக்கு பதத்துக்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறேங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்கள், ஒரு தட்டில் தண்ணி வச்சுக்கிறேங்க. அந்த தண்ணிக்குள்ளே ஒரு சொட்டு ஊற்றலாங்க. ஊற்றுனா அது கரையக்கூடாதுங்க. பாருங்கள், கரையாமல் நம்ம திரட்டி எடுத்தோம்னா பாருங்கள் அப்படியே வந்துருச்சு கரையாமல். இந்த மாதிரி பக்குவத்தில் பாருங்கள், இந்த மாதிரி பக்குவத்தில் நம்ம பாகு எடுத்துக்கணுங்க.
இந்த மாவில் நான் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிறேங்க. பாகு பத்தலினாலும் நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காதுங்க. அதிகமாக இருந்தாலும் நம்ம திருப்பி இதையே போட்டுக்கலாங்க. அதனால் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது கூட நான் அந்த பாகை கலந்துக்கிறேங்க. கலந்து விட்டுட்டு அப்புறம் திருப்பி ஊற்றிக்கலாங்க. திருப்பி அந்த பாகை நான் ஊற்றிக்கிறேங்க. பாருங்கள், இந்த மாவையும் நான் கொஞ்சமாக சேர்த்திக்கிறேங்க. நான் எடுத்த வெல்லத்துக்கும் மாவுக்கும் நான் அரைச்ச மாவுக்கும் சரியாக இருக்க மாட்டேங்குதுங்க. பாருங்க, இப்படி நல்லா கலந்து விட்டுக்கணுங்க, கட்டி இல்லாமல். இந்த மாவையும் போட்டுட்டு இந்த இருக்கிற பாகையும் நான் சேர்த்திக்கிறேங்க. பாருங்கள், எல்லா பாகையும் ஊற்றிட்டேங்க. நான் கொஞ்சமாக அதில் ஒட்டிகிட்டு இருக்கிறது மட்டும்தான் இருக்குங்க. மாவுமே எல்லாத்தையுமே போட்டுட்டேங்க. எனக்கு சரியாக போயிடுச்சுங்க ரெண்டுக்கும். இவ்வளோதாங்க மாவோட பக்குவம். இப்படி எடுத்து போட்டோம்னா இது மாதிரி நல்லா கொழகொழுப்பு தன்மையோடு இருந்துச்சுன்னா சரியாக இருக்குங்க. இதைய ஒரு 2-3 நாளைக்கு புளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம சொல்லாங்க. ஆடி நோம்பினாலே நம்மளுக்கு பலகாரம் செய்கிறதாங்க நிறைய சிறப்பு. ஆடி மாதம் முழுக்க எந்த பண்டிகை வந்தாலும் நம்மளோட பாரம்பரியத்தில் வந்து பலகாரம் செய்கிறதாங்க ரொம்ப சிறப்பு. அதில் நம்ம பாரம்பரிய பலகாரமான முறுக்கு, அதிரசம், சீடை இதெல்லாம் ரொம்ப எப்போவுமே வந்து எல்லார் வீட்லேயும் செய்கிறதுங்க. இது கொஞ்சம் சூடு ஆறின முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு 2-3 அதிரசம் சுட்டு காட்டுறேங்க. இது ஒரு 3 நாளோ இல்லை 5 நாளோ வச்சு நம்ம சுட்டால் இன்னும் நல்லா வருங்க. இப்போ நல்லா அதிரசம் சாஃப்டாக மொறுமொறுன்னு வர்றதுக்காக வேண்டி இது கூட நான் வந்து ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்திக்கிறேங்க.
இது வந்து நம்ம 5 நாள் 3 நாள் மூடி வைக்கிறப்ப மேலே காயாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் கலந்துட்டு மேலே ஒரு ஸ்பூன் ஊற்றி நல்லா எல்லா இடத்துலையும் படும்படியாக பண்ணி வச்சிட்டோம்னா மேலே வந்து காயாதுங்க. இப்போ சூடு ஆறுனதும் இது வந்து கெட்டியாயிருங்க. கெட்டியானதும் நான் வந்து உங்களுக்கு ஒரு 2-3 பீஸு இப்போவே போட்டு காட்டுறேங்க. இதில் இது வந்து அந்த அரிசியெல்லாம் வந்து இந்த ஈரப்பதத்தை உறிஞ்சிக்கிங்க. உறிஞ்சி நம்மளுக்கு கரெக்டாக தட்டி போடுற ஸ்டேஜுக்கு வந்து வந்துருங்க. பாருங்கள், சூடு ஆரம்பம் நம்மளுக்கு நல்லா கெட்டி ஆயிடுச்சுங்க. இன்னுமே வெது வெதுப்பாக இருக்குதுங்க. இன்னுமே நல்லா சூடு ஆறினோம்னா நாளைக்கெல்லாம் பார்த்தா கரெக்டாக இருக்குங்க. பாருங்கள், ஆயில் காஞ்சிட்ருக்குதுங்க. இது காஞ்சிட்டுக்கிட்டு நம்ம எப்படி அதை தட்டலான்னு பார்க்கலாங்க. பாருங்கள், இலையிலையும் கையிலையும் நம்ம கொஞ்சம் ஆயில் தேய்ச்சிக்கலாங்க. ஒரு வாழை இலை எடுத்து வச்சுக்கிறேங்க. வாழை இலை இல்லைன்னா நீங்கள் பால் கவரோ இல்லை ஆயில் கவரோ கூட எடுத்துக்கலாங்க. இதில் நம்மளுக்கு எவ்வளோ பெருசாக நம்ம பிடிச்சி குட்டியாக போடணுன்னா குட்டியாக, பெருசாக போடணுன்னா பெருசாக, எவ்வளோ பெருசாக நம்மளுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு எடுத்து இப்படி உருண்டை பிடிச்சிக்கணுங்க. விரிசல் இல்லாமல் பிடிச்சிட்டு இது மேலே வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கனாலே இது இன்னும் கொஞ்சம் எனக்கு ஊறணுங்க. ஊறாதனால கொஞ்சம் கொழகொழப்பாக இருந்துச்சுன்னு கொஞ்சம் மாவு கூட வரமாவு போட்டு நான் எடுத்துகிட்டு வந்துக்கிறேங்க. உடனே போட்டு காட்டணுங்கிறக்காக. இன்னும் சூடே ஆறலைங்க, வெது வெதுப்பாக இருக்குது. நாளைக்கு வந்து ஊறுச்சுன்னா அந்த லைட்டாக குருணமாக இருக்கிறதுல ஊறுச்சுன்னா கரெக்டாக இறுகி இதே பதத்துக்கு வந்துருங்க. அது அப்போ போடுறப்ப வந்து நல்லா இருக்குங்க. இப்போ வந்து அந்த ஊறாதனால அந்த உள்ளே இருக்கிறது வந்து கொஞ்சம் அந்த குருணை வந்து மொறு மொறுப்பாக கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருக்கிற மாதிரி, ரொம்ப நறுக்கு நறுக்குன்னு இருக்காதுங்க. சாஃப்ட்னஸ் இல்லாமல் இருக்குது, அவ்வளோதாங்க. இந்த மாதிரி தட்டிக்கணுங்க. தட்டிட்டு பாருங்க, மைகோதியோ இல்லை இந்த ஓட்டை போடுறதுக்கு நம்ம ஏதோ ஒன்று எடுத்து வச்சு இந்த மாதிரி ரவுண்டாக ஓட்டை போட்டோம்னா ஓட்டை விழுந்துக்குங்க. விரல்லையும் கூட நம்ம போட வேண்டியது இல்லைங்க. ஈஸியாக இந்த மாதிரி போட்டுக்கலாங்க ஓட்டை. இப்போ தான் எண்ணெய் காஞ்சதை நம்ம போடலாங்க உள்ளே. பாருங்கள், எண்ணெய் காயறக்குள்ளே இன்னும் 2-3 எக்ஸ்ட்ராவாக நான் தட்டி எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ நம்ம எண்ணெய் காஞ்சது இதெல்லாம் உள்ளே போட்டு எப்படி வருதுன்னு பார்க்கலாங்க. இப்போ நம்ம எண்ணெய் காஞ்சிருச்சான்னு ஒன்று குட்டியாக போட்டு பார்க்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம தட்டி வச்சுக்கிறத எடுத்து போட்டுக்கலாங்க.
பாருங்கள், நம்ம உடனுக்குடனே போட்டுமே நல்லா புஸ்ஸுன்னு மொள்ளி வருதுங்க. புளிக்காமையே மாவு பாருங்கள், எவ்வளோ லேசாக மெலிசாக தட்டி போட்டாங்க. நம்ம பூரி மாதிரியே நல்லா உப்பெல்லாம் உப்பி வந்துருக்குதுங்க. இன்னும் 2-3 நாள் கரைச்சி போடுறப்போ இன்னுமே நல்லா புசு புசுன்னு வருங்க. நம்ம எடுத்துக்கலாங்க. திருப்பி இன்னும் 2 வச்சுக்கிறத போட்டுக்கலாங்க உள்ள. பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக சுவையாக அதிரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இது நான் உங்களுக்கு வீடியோக்காக வேண்டி எல்லாம் எடுத்து சொல்லி எல்லாம் பண்ணது 10 நிமிஷத்துக்குள்ளே முடிஞ்சிருக்குதுங்க. மாவு அரைச்சதுலேருந்து சுட்டு எடுத்த வரைக்கும். நீங்கள் வந்து எது பண்ணாமல் டக்குன்னு வீட்டில் செய்கிறதா இதை விட முன்னாடியே முடிஞ்சிருங்க. எதுவுமே செய்யணும்னு நினச்சா ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. யாரும் புதுசாக செய்கிறவங்களா பயப்படாதீங்க. இப்படி புதுசாக செய்கிறவங்களாம் நான் செய்கிற மெத்தடில் கொஞ்சமாக போட்டு செஞ்சு பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்துடுங்க. உங்களுக்கு அந்த பயமும் விட்டு போயிருங்க. அதுக்கப்புறம் டக்குன்னு நீங்கள் செஞ்சுக்கலாங்க. நம்ம வீட்லேயே ஹெல்த்தியாக குழந்தைகளுக்கு நம்ம எல்லாம் வந்து போட்ட எண்ணெயிலேயே போட்டு எப்படி எடுத்து கொடுக்குறாங்கன்னு கடையில் தெரியாதுங்க. ரேட்டும் ஓவராக வரும். இது நம்ம ஹெல்த்தியாகவும் எடுக்கலாங்க, டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. அதை விட ரொம்ப நாளைக்கு வச்சு சாப்பிட்லாங்க வீட்டில். அதனால் இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலை நம்ம சந்திக்கலாங்க.